நேற்று விடுதலை செய்யப்பட்ட கைதிகளில் போதைப் பொருளோடு தொடர்புபட்ட ஆறு கைதிகளும் அடங்குவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
நேற்று இலங்கை அரசாங்கம் தாங்கள் இருபத்தி ஆறு tamil அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக கூறியிருந்தாலும் கூட அதில் ஆறு பேர் கடத்த கொள்ளை, கொலை, போதை வஸ்து வியாபாரம் போன்ற விடயங்களில் ஈடுபட்ட ஆறு சிங்களவர்களும் இந்த இருபத்தி எட்டு பேருக்குள் உள்ளடக்கமாக இருக்கின்றது. ஆகவே இவர்கள் வெளியில் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது தாங்கள் அரசியல் கைதிகளை விடுவிக்கிறோம் என்று சொல்கின்ற அதே நேரம் நான் நம்புகின்றேன், ஒன்றில் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு சாதகமான அல்லது சிறைச்சாலை உத்தியோகத்தர்களுக்கு சாதகம் சாதகமான பவுடர் வியாபாரிகள் அல்லது குடு வியாபாரிகள் அல்லது போதை வஸ்து வியாபாரிகள் என்று சொல்லக்கூடியவர்களும் இந்த கணக்கில் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கும் வந்து விடுதலை கொடுக்கிற ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே குடு வியாபாரிகளை விடுவித்து அவர்களும் அரசியல் கைதிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையைத்தான் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இருபத்தி ஆறு பேரில் இருபத்தி எட்டு பேரில் இருபத்தி ஆறு ஆண்களும் ரெண்டு பெண்களும் உள்ளடங்குவார்கள். இந்த இருபத்தி எட்டு பேரில் இந்த தூள் வியாபாரம் செய்யக்கூடிய ஆறு பேரும் உள்ளடங்குவார்கள்.